அனைவருக்கும் அன்பு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட malar maruthuvam வகுப்பு வர திங்கட்கிழமை, அதாவது 14ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் யாரெல்லாம் சேரலையோ முன்னாடியே புக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த 2 நாட்கள் தான் இருக்குது. திங்கட்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுற கிளாஸு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்ச பேராற்றல் நம்ம கூடவே இருந்து நம்ம வழி நடத்திட்டு தாங்க இருக்குது. இந்த இறை சக்தி இல்லாத இடமே இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது இல்லையா? இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கிய அந்த இறை சக்தி இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எத்தனை பேர் இதை உணர்ந்திருக்கோம்? பிரபஞ்சம் நம்ம கூட தான் இருக்குது, நமக்கு வழிகாட்டிகிட்டு இருக்கு, நம்மளோட ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்மளை கைட் பண்ணி கூட்டிகிட்டு போகுது அப்படிங்கிறத எத்தனை பேர் உணர்ந்திருக்கோன்னா, இன்னும் நிறைய பேர் பிரபஞ்சம்னா என்ன, இறைசக்தினா என்னன்றது தெரியாமலே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அந்த மாதிரி உணராதவர்கள்லாம் என்னன்னா, மனசு சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு மனசு கொட்டிகிட்டு இருக்கிற அத்தனை குப்பைகளையும் நம்ம மனசுக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நம்மளால் அந்த இறையாற்றலை, இந்த பிரபஞ்ச பேராற்றலை உணர முடியாமல் இருக்கலாம். அந்த மனசை கொஞ்சம் அமைதிப்படுத்திட்டு நான் இப்போ சொல்ல போகிற சில விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இருக்குதான்னு பாருங்கள். அப்படி உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு அறிகுறியாக தெரிஞ்சுது அப்படின்னா நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டிகிட்டு இருக்குன்றதை நம்புங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் உணர்ந்துட்டாலே உங்கள் கூட இந்த பிரபஞ்ச பேராற்றல் துணையாக இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள் வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணுன்னோ அது பார்த்துக்குங்கிற முழு நம்பிக்கை உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையும், எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையும் கூட இருக்கலாங்க. ஆனால் இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்கள் கூட இருக்குன்றதுக்கு அறிகுறி என்ன தெரியுமா? ஃபஸ்ட்டு விஷயம், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இப்போ இருந்தாலும், எவ்வளோ கஷ்டமான மோசமான சூழ்நிலையில், தாங்க முடியாத வலியிலையோ எப்படி இருந்தாலும், இந்த சூழ்நிலை இப்படி இருந்தாலும் ஆனால் உங்களுக்குள்ள நம்பிக்கையை இழந்தே இருக்க மாட்டீங்க. மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோட உங்கள் மனசு இருக்கும். நீங்கள் கஷ்டத்தில் தான் இருக்கலாம், கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், உங்கள் சுச்சுவேஷன் அப்படி இருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கை உணர்வு நிச்சயமாக உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். எது நடந்தாலும் இந்த பிரபஞ்ச சக்தி என் கூடவே இருந்து வழிகாட்டுன்ற அந்த நம்பிக்கை உங்ககிட்ட இருக்கும். இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையை வழிநடத்தி கூட்டிகிட்டு வந்த அந்த இறையாற்றலுக்கு இதுக்கப்புறமும் கூட்டிகிட்டு போக தெரியும் அப்படின்ற அந்த ஆத்மார்த்தமாக அந்த உணர்வு உங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உங்களை வழிநடத்துது, உங்கள் கூட இருக்குன்னு நீங்கள் தாராளமாக நம்பலாங்க. இந்த சூழ்நிலையை பிரபஞ்சம் என் வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் அமைச்சிருக்கு, இது டெம்ப்ரவரி, அதாவது இது தற்காலிகமாக தான் என்னோட சூழ்நிலை இப்படி கஷ்டமாக இருக்குது, இது நிச்சயமாக மாறிடுன்ற அந்த நம்பிக்கை மட்டும் உங்கள் கூடவே இருக்கும்.
இதுவே இந்த பிரபஞ்சம் உங்கள் கூட இருக்குன்றதுக்கான முதல் அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே போல் ரெண்டாவது சைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எப்பயும் சொல்கிற இந்த அதிகாலை நேரத்தில் உங்களுக்கு முழிப்பு வர்றது தான். யாரோ எழுப்பி விட்டது போல் கரெக்டாக முழிச்சுக்குவீங்க அந்த நேரத்தில். அந்த நேரம்தான் உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்குமான தொடர்பை நீங்கள் ரொம்ப அழகாக உணர்ந்து கொள்ளக்கூடியதே அந்த நேரம்தான். அதாவது ரொம்ப நாளாக வந்து நீங்கள் அந்த 3 மணி 4 மணி டைமில் எழுந்துக்கணும்னு நினச்சிருப்பீங்க, ட்ரை பண்ணியிருப்பீங்க, அதுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. ஆனால் செய்யவே நம்மளால் முடிஞ்சிருக்காது. எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, எழுந்துக்க முடியல. ஆனால் இந்த பிரபஞ்சம் உங்கள் கூட இருக்குது, இது உங்களுக்கு வழி நடத்துது, உங்கள் கூட இணைஞ்சு தான் இருக்குன்றது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன நடக்கும்னு தெரியுமா? யாரோ உங்களை எழுப்பி விட்ட மாதிரி நீங்களே அந்த டைமில் முழிப்பு வந்து எழுந்துருவீங்க. இவ்வளோ நாள் என்னால் பண்ண முடியலையே, இப்போ எப்படி நான் பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இப்போல்லாம் நான் கரெக்டாக தானாக எழுந்துடுறேங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நம்புங்க, இந்த பிரபஞ்சம்தான் உங்களை எழுப்பி விட்டு எழ வச்சு அந்த நேரத்தில் உங்கள் கூடவே இருந்து செயல்படுது அப்படிங்கிறத நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களால் எவ்வளோ ட்ரை பண்ணியும் பண்ண முடியலை, ஆனால் இப்போல்லாம் எனக்கு தானாக அது நிகழுது அப்படின்னா இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்கு வழி நடத்துறதுக்கு உங்கள் கூடவே இருக்குங்க. மூணாவது என்ன நடக்கும் தெரியுமா? எல்லா ஒரு உயிரினங்களும் உங்களை தேடி வரும். அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா பட்டாம்பூச்சியாக இருக்கலாம், பறவைகளாக இருக்கலாம், நாய், பூனை, என்ன விதமான உயிரினங்கள் உங்ககிட்ட வரும்போது அது பயம் இல்லாமல் சந்தோஷமாக வரும், உங்களை தேடியும் வரும். அதோட அந்த vibration ஆறா இருக்குல்ல, அதோட அந்த energy, உங்களோட energy அதால் ஃபீல் பண்ண முடியும், அதோட energy உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அந்த அன்பு, அந்த அந்த அன்புங்கிற ஒரு விஷயம் தானாக அந்த இடத்துல நடக்கும். இந்த பிரபஞ்சம் உங்கள் கூட இருக்குன்றதுக்கு இந்த மாதிரி உயிரினங்கள், ஏன்னா அது சென்ஸை வச்சு தான் உயிரினங்கள் எப்போதுமே நம்மளோட சென்ஸை வச்சு தான் உணர்ந்து தான் வரும். ஸோ அதுக்கு அந்த அதிர்வலை புரியும். அப்போ இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்கள் கூட இருக்குது அப்படின்னும் போது இந்த உயிரினங்கள் எல்லாம் தானாக உங்ககிட்ட அன்பாக வந்து சேருங்க. அடுத்த மிக முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? இந்த பிரபஞ்சம் உங்கள் கூட இருக்குது, உங்களுக்கு வழிகாட்டிகிட்டு இருக்கு அப்படின்னா, நீங்கள் இப்போது ஏதோ ஒரு மிகப்பெரிய கவலையாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க்கையில் தினமுமே ஏதாவது ஒரு கவலைகளும் துக்கங்களும் இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நம்ம யோசிச்சுட்டே தான் இருப்போம். ஐயோ இது என்ன பண்ண போகிறோம், அதை பண்ண போகிறோம், குழப்பம் இருக்கும். ஆனால் அந்த மாதிரியான ஒரு கவலையிலையோ இல்லை நீங்கள் ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கணும், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலையோ இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு யார் மூலமாகவோ, ஒரு நபர் மூலமாகவோ, ஒரு வார்த்தைகள் மூலமாகவோ, இல்லை உங்கள் உள்ளுணர்வு மூலமாகவோ உங்களுக்கு அந்த பதிலை சொல்லும். அந்த விஷயத்தில் என்ன முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தும்.
ஒரு மனிதர் வந்து சொல்லலாம், இப்படி பண்ணு, இதுக்கு இதுதான் சரியாக இருக்கும்னு. அது அப்படியே உங்களுக்கு சரியாக இருக்கும். இல்லை ஒரு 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 நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஒரு வீடியோ மூலமாகவோ இல்லை ஒரு குவாட்ஸ் மூலமாகவோ ஒரு ஏதோ யாரோ ஒருத்தர் பேசுகிறது நமக்கு ஒரு ஆன்சராகவோ உங்களுக்கு கிடைக்கும். இது எதுவுமே இல்லைன்னா கூட உங்கள் உள்ளுணர்வில் நீ இதை பண்ணு, இதுதான் உனக்கு சரியாக இருக்கும், இதுதான் உனக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு உங்களையே உங்கள் உள்ளுணர்வு சொல்ல ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குங்க. அதை கரெக்டாக நீங்கள் கவனித்து செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த முடிவு மிக சரியானதாக இருக்கும். ஏன்னா அது இந்த பிரபஞ்சம், இந்த இறை சக்தி உங்களுக்காக தேர்ந்தெடுத்து கொடுக்கப்பட்ட முடிவு. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அறிகுறி, இந்த பிரபஞ்சம் உங்கள் கூடவே இருந்து வழிநடத்துது அப்படிங்கிறதுக்கு இந்த உள்ளுணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் தாண்டி சொல்ல முடியாத ஒரு உணர்வு இருக்கும். என்ன தெரியுமா? நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போதோ இல்லை நீங்கள் அழுதுட்டு இருக்கும்பொழுதோ திடீர்னு மனசுக்குள்ளே அழுதுகிட்டே இருப்போம் கஷ்டத்தில். ஆனால் திடீர்னு கொஞ்ச நேரத்தில் தானாக ஒரு தைரியம் வரும், பார்த்துக்கலாம் விடு, என்ன நடந்தால் என்ன, நிச்சயமாக எனக்கு நல்லதாக நடக்கும். அது யார் கொடுக்குறா தெரியுமா? இந்த பிரபஞ்ச பேராற்றல் தாங்க. அந்த இறைசக்தி உங்களுக்குள்ளே வந்து நான் இருக்கேன்னு சொல்கிறது தான் அந்த தானாக வரக்கூடிய அந்த தைரியம். அந்த சக்தி உங்களை நிச்சயமாக வழிநடத்தி கொண்டு போகும். யார் மூலமாகவோ நீங்கள் ஒரு உதவியை பெற முடியும். அந்த தைரியம் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். அந்த உதவி உங்களுக்கு மிக தேவையானதாக இருக்கும். எப்படி எங்கிருந்து அந்த உதவி வருதுன்னு நிச்சயமாக தெரியாதுங்க. ஆனால் இந்த இறைசக்தி நினைச்சா உங்கள் வாழ்க்கையை எப்படி வேணாலும் ஒரே நிமிஷத்தில் அந்த மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். அடுத்து மிக முக்கியமாக நீங்கள் எதை உணர்வீங்க, இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்கு துணையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரார்த்தனையை ரொம்ப ஸ்ட்ராங்காக வைப்பீங்க. ப்ரேயரை நீங்கள் வைக்கிற ப்ரேயர் இதுக்கு முன்னாடி சாதாரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்ட ஆரம்பிச்சிருச்சு, உங்கள் கூட வந்து அது கூடவே இருக்குது, அந்த ஆற்றல் இந்த இறைசக்தி உங்களுக்கு உதவுது அப்படிங்கிறத நீங்கள் உணரும் பொழுது உங்களை அறியாமலே அந்த ப்ரேயர் ரொம்ப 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 ஆழமானதாக இருக்கும். நீங்கள் ப்ரேயர் பண்ணால் இது கிடைச்சிரும் அப்படின்ற மிகப்பெரிய நம்பிக்கை உங்களுக்குள்ளே வரும். அது நம்பிக்கை மட்டும் இல்லை, இதுதான் நிஜமாவே நடக்கும். நீங்கள் ப்ரேயர் பண்ணீங்கன்னா நிச்சயமாக அது யாருக்கு போய் சேரணுமோ, அடுத்தவங்களுக்காக ப்ரேயர் பண்ணாலும் சரி, உங்களுக்காக பண்ணாலும் சரி, அந்த ப்ரேயர் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கடுத்து மிக முக்கியமாக மற்றவர்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே வருங்க. இது நாள் வரை எனக்கே பத்தலை, எனக்கே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நீங்கள் இப்போது மற்றவங்களுக்கு கொடுக்கணும், மற்றவங்களுக்கு செய்யணும், என்னை போல தானே இன்னொரு ஜீவனும் அதுவும் கஷ்டப்படும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்குள்ள இந்த பிரபஞ்சம் வந்து கூட இருந்து வழிகாட்டுதுன்னு தானே அர்த்தம். அதற்கடுத்து மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா?
யார் மேலேயுமே உங்களுக்கு கோபம் வராது அவ்வளோ சீக்கிரத்தில். அதாவது கோபம் வந்தாலும் சரி ஓகே அப்படின்னு அவங்கள ஈஸியாக மன்னிச்சிடுவீங்க, மன்னிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த மன்னிப்பின் அந்த ஒரு சக்தி என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். இவன் வந்து ஏதோ ஒரு தெரியாமல் செய்கிறான், புரிஞ்சுக்காமல் செய்கிறான், போட்டோம் அப்படின்னு அவங்கக்கிட்ட உங்களுக்கு எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இருக்காது. அவங்கள அப்படியே மன்னிச்சு விட்டுடுவீங்க. இது முக்கியமான குணங்க. இந்த இறையாற்றல் உங்களுக்குள்ளே வந்து வழிகாட்டுதுன்னா இது நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் நடக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே அந்த இறைசக்தி மேலே, இந்த பிரபஞ்ச பேராற்றல் மேலே முழுசாக நம்பிக்கை வச்சு என்னை இந்த பிரபஞ்சம் வழிநடத்தி காப்பாற்றி கொண்டு போகும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை வச்சா மட்டுமே போதும். நம்ம செய்ய வேண்டியது இல்லாமல் அந்த முழுமையான சரணாகதியை வச்சோன்னாலே போதுங்க. இப்போது நான் சொன்ன இந்த அறிகுறிகள் எல்லாமே உங்களுக்கு இருக்கான்னு உங்களை நீங்கள் உணர்ந்து பார்த்துக்கோங்க. அந்த உணர்றதுக்கு உங்கள் மனசை கொஞ்சம் அமைதிப்படுத்துங்க. அப்போது ஒரு 10 நிமிஷம் அமைதியாக உட்கார்ந்து அந்த தியான நிலையில் உங்கள் மனசை அமைதிப்படுத்திட்டு இந்த அறிகுறிகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கான்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். நிச்சயமாக இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே இந்த பிரபஞ்சம், இந்த இறைசக்தி உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்குங்கிறத நம்ம உணராமல் வேணா இருந்திருக்கலாம். இப்போ கொஞ்சம் நிதானிச்சு இதை உணர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரிய வரும், இந்த இறைவன் எப்பொழுதும் உங்கள் கூட இருக்கிறாங்க அப்படின்னு. அப்படி நீங்கள் உணர்ந்திருந்தீங்கன்னா, இல்லை இந்த வீடியோ கேட்டதுக்கப்புறம் நீங்கள் உணர்ந்தாலும், இல்லை இதுக்கு முன்னாடியே நான் இதெல்லாம் உணர்ந்திருக்கேங்க அப்படின்னு சொன்னாலும் கீழே கமெண்ட்ஸில் அதை பற்றி ஒரு 2 வார்த்தைகள் சொன்னீங்கன்னா எத்தனையோ பேருக்கு இது நம்பிக்கையாக போய் சேரும். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் அனுபவப்பட்டு உணர்ந்து சொல்கிறீங்க, இது அடுத்தவங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையான வார்த்தைகளாக அமையும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.